எழுப்ப வேண்டும். ஒரு ஊழியக்காரர் சபையை கட்டுறாருன்னா, கட்டுங்க பாஸ்டர், சூப்பரா கட்டுறீங்க பாஸ்டர், நல்லா கட்டுங்க பாஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடாது. நெகேமியா ஆலயம் கட்டும் போது சொல்றாங்க ஜனங்கள் வந்து, நெகேமியா சொன்னாரு, இப்ப வந்து ஆலயம் கட்டுவோம் சொன்னு அவன் சொன்னாங்களா, கைகளை திடப்படுத்தினார்களா வந்தவர். ஆலயம் கட்டுவோம் என்று சொன்ன போது அவர்களின் கைகளை திடப்படுத்தினார்கள். விசுவாசிங்க என்ன பண்ணனா வந்து ஊழியக்காரர் ஒரு காரியத்தை செய்யும் போது என்ன பண்ண, அவங்களும் செஞ்சு செய்யணும், வந்து வரணும். அது பாஸ்டர் பார்த்துப்பாரு, நமக்கு தேவையில்லை, எல்லாமே பாஸ்டர் பார்த்துப்பாரு. ஹல்லேலூயா. நம்ம என்ன பண்ணுவோம், வந்து உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பாட்டு ரெண்டு பாட்டை பாடி கொஞ்சம் வார்த்தை கேட்டு போவோம். அது இல்லை, இது தேவனுடைய சபை என்பது தனிப்பட்ட ஒரு ஆளு கிடையாது, இது எல்லாரும் சேர்ந்து தான் கூட்டு முயற்சி. இந்த சபை என்பது கூட்டு முயற்சி. நம்ம எல்லாரும் ஒன்னாங்க தான் சபை. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், தனியா இல்லை சொல்ல.